வீடு வாசல் வாங்கணுன்ற ஆசை இருக்குது, வாங்கலையேன்ற ஆதங்கமும் இருக்குது அப்படின்னா ஏற்கனவே மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஏழரை சனி அப்படின்ற ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போது சனி பகவானுக்கு குரு பகவான் வீடு கொடுத்து மேஷராசிக்கு 4வது பாவகம் சுபஸ்தானத்தில் இருந்து 9வது பார்வையாக சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்தை பார்க்கிறார். அதனால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நீங்கிடும். 47 நாள் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை முதல்ல உங்களுடைய வாழ்வாதாரத்தில் இருக்கிற சிக்கல்களை சரிப்படுத்தும். ரெண்டாவது மண்ணு மனையை உருவாக்கி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். காசு பணம் இருந்தால் மட்டும் எல்லாமே செஞ்சு விடணும் செஞ்சிடலாம் அப்படின்ற எண்ணங்கள் வேண்டாம். எத்தனையோ பேர் காசு பணம் வச்சுக்கிட்டு மாதத்துக்கு 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறவங்க வாடகை வீட்டில் இருக்கிறவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம். வெறும் 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறேனுங்க, சொந்த வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கிறேனுங்கன்னு சொல்கிறவங்களையும் நம்ம பார்த்துருக்கோம்.